இவன் கோவப்படணும் நீங்க படம் பார்க்கும் போது அட்ரா அவனு அப்படின்னு சொல் சொல்றதுதான் வந்து எனக்கு கிடைச்ச அந்த இவர் பண்ண அந்த சண்டை கோழில என்னது காசியா அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல இறங்குறான்ல அன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் சொன்னான் அட்ரா ஆவனு அப்படின்னு சொல்லி ஒருத்த வந்து ரோட்ல நின்னு தகராறு பண்ணி ரோட்ல போற ஒரு பொண்ணை கையை பிடிச்சி எழுப்பான் உங்களால வீடியோ மட்டும் தான் எனக்கு எடுக்க முடியும் உங்களால எடுத்து கேட்க முடியாது கேட்டீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை இப்போ எவன் போய் சட்டை பிடிச்சு இருக்கிறானா அவன மேலதான் கேஸ் போடுறதுக்கு பத்து பேர் ரெடியா இருக்கான்

தேவையான இடங்களில் சில படங்கள் வந்துட்டு இருக்கும் ரோட்டில் சண்டை நடக்கும்போது சாப்பிட களத்தில் இறங்கி வேலை செய்கிறாள் நம்ம எங்கெங்கே என்னென்ன மாதிரி பேசுவாங்க எந்தெந்த கேரக்டர் என்னென்ன கோவம் வந்தால் எவ்வளோ வேகமாக அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் அந்த கேரக்டராக தான் இது பேசியிருக்க தவிர இந்த வார்த்தையெல்லாம் எல்லாம் கண்டினியூ பண்ணுங்கன்றதுக்காகலாம் கிடையாது அந்த எண்ணமும் கிடையாது மேடையில் நீங்கள் பேசும்போது அதான் சொன்னீங்க

அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம் இன்னைக்கு அவனெல்லாம் அடிச்சு உதைக்கிறதுக்கு ஒரு ஹீரோ வேணும் அவனு அது நம்ம செய்ய முடியாது நம்ம அதை வந்து நான் படம் மூலமா நான் செஞ்சிருக்காங்க மீடியா வந்து சட்டை பிடிக்குமான்னு வீடியோ எடுக்குமான்னு கேட்டீங்கல்ல அந்த வீடியோ எடுத்து நான் மீடியாவை சொல்ல நான் மக்களை சொல்லிட்டு இருக்கேன் நீங்க என்றது வந்து உங்க நம்ம சொல்ல சொல்றேன் இல்ல நான் மீடியாவை சொல்ல சார் அவர் இல்ல ஒரு நிமிஷம் விஷயம் அவர் மீடியாவை சொல்ல வீடியோ எடுக்கிறது வீடியோ வீடியோ சொல்லுறேன் எல்லா வீடியோ தான் நம்மளால எடுக்க முடியாது நமக்கு ஆதங்கம் வந்து அந்த வீடியோ போட்டு இப்படி அநியாயம் பண்றாங்க பாருங்க அவ்வளவுதான் போட முடியுது ஆனா அதை வந்து சினிமா மூலமா நம்ம வந்து நிறைவேற்றி காட்டுறோம் டேய் பத்து பேர் வீட்டு முன்னாடி நின்று வீட்டை நிற்கிற நிக்கிற பொசிஷன் நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அதனால தான் ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது போலீஸ் ஸ்டேஷன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்டேஷன் இருந்தா போதும் சென்னையில் மட்டும் எங்கேயுமே ரியாக்ட் பண்ணுவான் எத்தனை வெட்டு குத்து கேஸ் ஒரு நாளைக்கு நடக்குதுன்னு கணக்கு இருக்கு தெரியுமா உங்களுக்கு இதை வந்து நாங்க வந்து என்டர்டைன் பண்ணல இதுவும் இருக்கு சினிமால இருந்து ஆனா அதை மீறி ஒரு விஷயம் இருக்கும் படத்துல என்ஜாய் பண்ற மாதிரி எமோஷன் ஆற மாதிரி கண்கலங்கிற மாதிரி அதையும் நான் சொன்னேன் கண்கலங்கிற மாதிரி ஹா இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா பாசம்னா சொன்னால் இப்படிலாம் இருக்கலாமா நே சொன்னால் இப்படி இருக்கலாமா ஒருத்தருக்கு அர்ப்பணிப்புன்றது இப்படி இருக்கலாமா இதுவும் காட்டியிருக்கோம் நான் அதையும் சொன்னேன் இதையும் தான் சொன்னேன் இது வந்து ஒரு யூத்துக்காக ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு பேஸில் ஒரு கதை ஒரு ஆக்ஷன் அது இது இன்னொன்று வந்து ஒரு ஃபேமிலிக்காக ஒரு ஏரியா இன்னும் சின்ன பசங்களுக்காக ஒரு ஏரியா நல்ல காமெடி யோகி பாபு எங்கே போயிட்டார் அவருக்கு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது படத்தில் வந்து வெறும் வெட்டுக்கூத்துலாம் பண்ணுறாங்க நான் கிடையவே கிடையாது முதல் படத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் வெட்டுக்குத்தும் இருக்கும் ஆனா கொஞ்சம் ஆறுல கொஞ்சம் தூக்கலா இருக்கும் இப்போ இதுலயே கொஞ்சம் தூக்கலா இருக்கும் அது மட்டும் சொல்லிக்கிறேன் நான் சொல்லிடுறேன் கரெக்டா நான் வந்து இப்போ வந்து மறைக்கல நான் முதல்ல சொல்லிடுறேன் ஓட்டும் காட்டியாச்சு நீங்க பேசும்போது அந்த கிளைமேக்ஸ் தெரிஞ்சது அவ்வளவு வேகமா இருந்தது நிறைய படம் ஸ்பீடா தான் இருக்கும் உங்க படம் இந்த படம் வே அதை விட பயங்கர ஸ்பீடா இருக்கும் இருக்குது ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி விசால் சார் இங்க ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ரத்தனம் படம் வர மாதிரி இருந்தது அது கூட வந்து அரண்மனை ஃபோரும் வர மாதிரி இருந்தது நீங்கள் சில கேள்விகள் கேட்டீங்க சில கோவப்பட்டீங்க இப்போ அரண்மனை ஃபோர் மே மூணுக்கு பேருக்கு அந்த அரண்மனை டைரக்டர் வந்து உங்க ரொம்ப நெருங்கி நண்பர் சுந்தர் சீசா தான் அவருக்கு என்ன அண்ணன் நண்பர் இல்லை அண்ணன் அப்போ அவருக்கு ஒரு வருத்தம் இருக்காது அவருக்கு என்ன சொல்ல வரீங்க ஐயோ நான் வந்து தள்ளி போக சொல்லி நான் சொல்லிங்க எனக்கு அந்த அதிகாரம் இல்லையே நான் யாருங்க சொல் இன்னொரு படம் தள்ளி போ சொல்றதுக்கா நான் அந்த மாதிரி பயன்படுத்தவே முடியாது நான் அந்த மாதிரி பாவம் எல்லாம் பண்ண மாட்டேங்க எல்லா படமும் ஓடணும் காம்படிஷன்ல வந்து எட்டுக்கு எட்டு ஏன் போடுறாங்க நூறு மீட்டர் ரேஸில் எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஓட ஓடல ஹுசைன் போட்டு மட்டும் ஓடனா நீங்க பார்ப்பீங்களா எட்டு பேர் ஓடுறதுல ஹுசைன் போல் ஜெயிக்கிறது தான் நம்ம நம்ம சுவாரஸ்யமா அந்த நூறு மீட்டர்ல அந்த பத்து செகண்ட் வந்து எப்படி பார்க்குறோம் அது மாதிரி தான் சினிமா துறையில வந்து காம்படிஷன்ன்றது தவிர்க்க முடியாத விஷயம் சோலோ ரிலீஸ் கிடைக்கிறது வந்து ஒரு அபூர்வமான விஷயம் இப்போ மார்க் ஆண்டனி செப்டம்பர் பதினஞ்சு கிடைச்சிச்சு அந்த மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறு கிடச்சிச்சு இப்போ நான் சொன்னதுனால தள்ளி போச்சுன்னு அப்படிலாம் நான் என்ன எனக்கு தெரியாதுங்க அவங்க அவங்கக்கிட்ட தான் நீங்கள் கேள்வி கேட்கணும் நான் என்னால் வந்து நான் யார் யாரும் தள்ளி போங்க தயவு செஞ்சு எல்லாரும் விலகுங்க நான் மட்டும் ஜெயிக்கணும் அப்படியெல்லாம் என்றைக்குமே நான் யோசித்ததே கிடையாதுங்க நான் சத்தியமாக அந்த மாதிரி யோசிச்சதே கிடையாது எல்லாரும் ஜெயிக்கணும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் எல்லா தயாரிப்பாளர்களும் சம்பாதிக்கணும் எல்லா இயக்குனர்களும் ஜெயிக்கணும் எல்லா புதுமுக நடிகர்கள் இருந்து பெரிய நடிகர்கள் வரைக்கும் எல்லாரும் நான் ஜெயிக்கணும் ஹரி சார் விஷால் சார் ஹரி சார் நீங்க நீங்க வந்து கமர்ஷியல் படங்கள் இருபத்தி ரெண்டு வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க கமர்ஷியல் ஃபிலிம் மேக்கிங்கோட அப்ரோச் இப்போ உங்களுக்கு எப்போ உங்களுக்கு எப்படி வந்து சேஞ்ச் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் அது எப்படி இருந்துச்சு பதினஞ்சில் எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்கு சி த சேம் அண்டர்லைன் ஒரு விஷயங்க ஒரு விஷயம் இருக்கு எமோஷன்ஸ் இப்ப நம்ம குடும்பத்துல நடக்கிற விஷயங்கள் இருக்குல்ல அது வந்து என்னைக்குமே வந்து நம்ம குடும்பத்துல ஒண்ணு இவர் குடும்பத்துல ஒண்ணு அவர் குடும்பத்துல ஒண்ணு அப்படியெல்லாம் இல்லை ஒற்றுமொட்டு இங்க இருக்கிற அத்தனை பேரோட குடும்பங்கள்ல ஒரே விதமான ஒரு எமோஷன் ஓடும் அது சண்டைகள் இருக்கலாம் அது எமோஷனல் விஷயங்கள்லாம் இருக்கலாம் சில வந்து சம்பவங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் சம்ப சந்திக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கலாம் இதெல்லாம் வந்து க நாங்கள் ஏன் வந்து அதான் சார் சொன்ன மாதிரி வி டேக் அ லீஃப் அவுட் ஆஃப் ரியாலிட்டி ரியாலிட்டி எங்கிட்டருந்து வருதுன்னா நாங்கள் நியூஸ் பேப்பரில் படிக்கிற விஷயங்கள் நாங்கள் டிவியில் படிக்கிற விஷயங்கள் தான் சும்மா வந்து கற்பனையாக ஏலியன் மார்ஸில் நடக்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் திரைப்படமாக பண்ணுறதில்ல இங்கிட்டு நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள் தான் நம்ம வந்து படம் பண்ணுறோம் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி மாற்றங்கள் வந்து டெக்னாலஜியில் மாறலாம் ஆனால் எமோஷன் எமோஷன் எப்பவுமே மாறவே மாறாது ஒரே ஒரு எமோஷன் தான் அது வந்து லவ்வாக இருக்கட்டும் அது வந்து பெற்றோர்களோட ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும் அது ஒரு ஒரு ம புருஷம் பொண்டாட்டி மத்தியில் இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் எமோஷன் இஸ் சேம் அதை எப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற கால நீங்கள் சொன்ன மாதிரி டெக்னாலஜி வைஸா வந்து ஒவ்வொரு திரைப்படமும் வந்து காட்டுறாங்க இந்த இன்ஸ்டாகிராமில் அதில் வந்து முக்கியம் சோஷியல் மீடியாவில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதெல்லாம் வளர்ச்சி நம்ம பார்த்துருக்கோம் இப்போது சினிமாலேயும் வளர்ச்சி வந்து ஓடிடி எப்பயோ சொன்னார் கமல் சார் அது நம்ம அவர் போது எல்லோரும் வந்து அவர் வந்து ஒரு வழியாக்கிட்டாங்க ஆனால் அவர் சொன்னது தான் இன்றைக்கி நடக்குது ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸோ அதுதான் வளர்ச்சி அதே மாதிரி தான் ஹரிசாரோட திரைப்படம் வந்து தாமிரபரணி நம்ம வந்து பண்ணோம் பூஜை பண்ணோம் ஆனால் அதே ஆடியன்ஸ் வந்து இன்றைக்கி வளர்ந்து வந்திருக்காங்க ஸ்கூலில் படிக்கிறவங்க இன்றைக்கி வந்து வேலைக்கு போகிறாங்க காலேஜை படித்தவங்க கல்யாணம் ஆகிடுச்சி இந்த மாதிரி வந்து வளர்ச்சி வரும்போது அவங்க வந்து படங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து எதிர்பார்ப்பாங்க இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து வராங்களே என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தான் நினச்சி பார்ப்பாங்க பார்ப்பாங்க ஸோ அந்த விஷயத்தில் வந்து அண்டர் கரண்ட்டில் இருக்கிற பேஸ் எமோஷனில் வந்து வி ஹவ் அப்கிரேட் ஹி இஸ் அப்கிரேட் ஹவு டு ஷோ தட் எமோஷன் அண்ட் அட் த சேம் டைம் ஹவு டு மேக் இட் பிரசன்டபுள் நம்ம என்ன ஒரு உணவு சாப்பிடும் போது கூட ஒரு அவங்க வந்து எப்படி பிரசென்ட் பண்ணுறாங்கன்றது முக்கியம் சும்மா தூக்கி டேபிளில் அப்படி தூக்கி போட்டா தா சாப்பிடு அப்படின்னு சொன்னா சாப்பிடுவோமா அவங்க வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்றாங்க ஒவ்வொரு ரெஸ்டாரெண்ட்ல அப்படின்றது வச்சு தான் நம்ம வந்து சா சாப்பிட்றோம் உணவும் போ அதே மாதிரிதான் நாங்க கொடுக்குற உணவு என்டர்டைன்மெண்ட் உணவு அது வந்து அப்கிரேட் பண்ணி சார் பண்ணியிருக்காரு இந்த காலகட்டத்துக்கு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்க்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி அதுதான் சொல்றேனே அதான் ஐந்து நிமிடங்கள் சிங்கிள் ஷார்ட்டா பண்றதெல்லாம் வந்து இந்த படத்துல ஏன் வந்து அவ்வளோ அவ்வளோ உழைப்பு வச்சு பண்றது காரணம் வந்து இதெல்லாம் ஒரு முக் புதுசா இருக்கும் பாக்கும்போது ஹரி சார் படங்கள்ல புதுசா இருக்கும் பாக்குறதுக்கு இது எப்படி எடுத்தாங்க எப்படி ஹரி சார் எக்ஸ்கியூட் பண்ணாரு நாங்க எப்படி யோசிச்சோமோ அதே மாதிரி ஆடியன்ஸும் யோசிப்பாங்க சார் சார் நீங்க வந்து சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் சார் மார்க் கண்டினியா வந்து நீங்க

ஒரு விஷயம் நான் ஓப்பனாக சொல்கிறேங்க இவர் வந்து எல்லோரும் நினைப்பாங்க ஒரு இயக்குனர் சொல்கிறது அப்படியே வந்து அப்படியே ஒப்பேற்றணும் அதெல்லாம் ஸ்கூல் காலேஜில் படி படிக்கிற டெக்ஸ்ட் புக்கில் ஆனால் இயக்குனர்களுக்கு வந்து சொல்லும்போது சார் இப்படி இப்படி ஒரு விஷயம் பண்ணால் ஆமாம் பண்ணலாமே இப்படி கூட பண்ணலாமே அப்படின்னு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற இயக்குனர்களோட வழி வே ஒர்க் பண்ணும்போது ஒரு வேறு ஒரு அவுட்புட் வரும் ஏன்னா அவர் வந்து காது வச்சு கேட்பார் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்ற ஒரு விஷயம் ஸோ அந்த விஷயத்த வந்து அதான் சொன்னார் ஒரு எமோஷன் ஒரு பொண்ணு மேல அதுவும் வந்து சில சில காட்சிகள் இருக்கு இவன் கோவப்படணும் நீங்க படம் பார்க்கும் போது அட்ரா அவனை அப்படின்னு சொல் சொல்றதுதான் வந்து எனக்கு கிடைச்ச அந்த மாசி இருதோ இவரு பண்ண அந்த சண்டை கோழியில என்னது காசியா அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல இறங்குறான்ல அன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் சொன்னான் அட்ரா அவனு அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து ஒருத்தன் விஷாலன்ற ஒரு ஆக்ஷன் ஹீரோ பிறந்தான் அதே மாதிரி தான் தாமிரபரணியிலையும் அதே மாதிரி தான் பூஜை அதே மாதிரி ரத்தனத்தில் வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது ஒவ்வொரு வாட்டி ஹீரோ வந்து கோ கோவப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அந்த காரணம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு காரணமாக இருக்கும் அவனுக்கா சண்டை கா பண்ண தெரியும் அதனால பண்ணுறான் எல்லாம் இல்லை அது ஒரு கரெக்டாக வந்து இது அடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இடத்துல கோவம் காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இது தெரியும்